நம்ம விஜய் ஆண்டனி ரீசெண்டா நடிச்சு வெளியான திமிரு புடிச்சவன் படத்தோட நகநக பாடல் எப்படி கருவாகி உருவாச்சுன்றத அந்த பாட்டை எழுதின பாடலாசிரியர் அருண் பாரதி சொல்லியிருக்காரு. வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், நான் பாடலாசிரியர் கவிஞர் அருண் பாரதி. என்னுடைய பாடல் பயணத்தில் மிக முக்கியமானவர் விஜய் ஆண்டனி சார். இதை வந்து பல நேர்காணல்களில் நான் சொல்லியிருக்கிறேன். அப்படி அவரோட வந்து இன்னைக்கு வரையும் நான் தொடர்ந்து வந்து அண்ணாதுரை, காளி, திமிரு பிடிச்சவன், கொலைகாரன் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து படங்கள் எழுதிக்கிட்டே இருக்கேன். அதில் வந்து ரொம்ப முக்கியமான படம் வந்து திமிரு பிடிச்சவன். பட்டி தொட்டி எங்கும் மிகப்பெரிய பரவலாக பேசப்பட்ட பாடல் வந்து நக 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 நகுன நகுன அப்படின்ற பாடல். இந்த பாடலுக்கான சூழல் தான் வந்து எனக்கு முதல் முதல்ல சொல்லப்பட்டது. அப்போ வந்து விஜய் ஆண்டனி சார் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, பாரதி இந்த படத்தில் வந்து ஒரு பாட்டு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரே சூழல் சொன்னார். இந்த மாதிரி ஒரு ஹீரோ வந்து ஒரு நேர்மையான அதிகாரி முருகனுக்கு மாலை போட்டு அங்கே கோயிலுக்கு போகிறாரு. அப்போ வந்து வில்லன்கள் வந்து அடிக்க வர்றாங்க. இப்போ மாலை போட்டிருந்தா என்னென்னா அடித்தா திருப்பி அடிக்க முடியாது. ஸோ அதனால் அவர் ரொம்ப பொறுமையாக அடிக்காமல் இருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அடித்தாதான் அந்த மக்களை காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிர்பந்தமான சூழல் வருது. அப்போ அவர் மயங்கி கீழே விழுகும்போது அவருக்குள்ளே ஒரு முருகன் வந்து இறங்கிருது. அப்போ முருகன் வந்து சண்டை போடுறாரு. ஒரு ஃபைட் நடந்துகிட்டே இருக்கும். பேக்ரவுண்டில் இந்த பாட்டு வந்துகிட்டே இருக்கும். ஆட்ராட்ரா நாக்க முக்கா நாக்க முக்கா நாக்க முக்கா நாக்க முக்கா, அந்த நாக்க முக்கா மாதிரி ஒரு சவுண்டு வேணும், நாக்க முக்கா மாதிரி ஒரு புது சொல்லு வேணும். ஆனால் அதே சமயத்தில் இது வந்து ஒரு முருகன் பாடல் அப்படின்றதுனால அந்த மதத்தை சேர்ந்த மக்களை நம்ம புண்படுத்திடக்கூடாது. ஸோ அதனால் ஏதோ டம்மி வார்த்தையாக போடாமல் ஒரு சின்ன அர்த்தம் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் நாக்க முக்கா மாதிரி வார்த்தைக்கு எங்கே போகிறது அப்படின்ட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது தான் எனக்கு இயக்குனர் சொன்ன வார்த்தை ஞாபகம் வந்தது. இங்கே வந்து ஒரு கந்தசஷ்டி கவசம் மாதிரி இருக்கணும் அப்படின்னாரு. அப்புறம் உடனே நான் வந்து கந்தசஷ்டி கவசத்தை எடுத்து படித்து பார்த்தேன். அப்போ அதில் வந்த ஒரு வழி தான் நகன நகன நக நக நகுண டி குண டி குண டி கு டி கு டி குண அப்படின்னு வந்தது. உடனே இந்த ஒரு 5-6 வார்த்தைகள் எடுத்துகிட்டு வந்து விஜயாரணி சார்ட்ட கொடுத்தேன். கொடுத்த உடனே அவருக்கு ரொம்ப உடனே கேட்ச் ஆகி அதில் அவர் டியூன் போட்டது தான் நக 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 ந குண டி கு டி கு டி கு டி குண டி குண நக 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 ந குண ந குண டி கு டி கு டி கு டி குண டி குண. அப்புறம் வந்து சரணத்தில் வந்து வேக வேகமாக வரி வரும். தன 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 அப்படின்னு சொல்லி ஒரு 8 வார்த்தைகள் அழுத்தம் கண்டினியூவாக வரும். ஒரே சவுண்டில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதில் நான் ஒன்று எழுதியிருந்தேன், அரக்கனை சுடு அழுக்கினை எடு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இதே மாதிரி டூ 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 சவுண்ட்லேயே எனக்கு 8 வார்த்தையுமே வேணும் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டாரு. அப்புறம் வந்து அந்த ஸ்பாட்லேயே உட்காந்து அரக்கனை சுடு அழுக்கினை எடு முடிந்தது கெடு கதறிட விடு தடைகளை தடு தருமத்தை நடு பயத்தினை கொடு கொலைவாள் எடு அப்படின்னு சொல்லி எல்லாமே டூ டூ சவுண்ட்லேயே போட்டிருப்பேன். அப்புறம் வந்து இன்னொரு சரணம் இதே டூ சவுண்டு மாதிரி வேறு ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் அதில் பண்ணதான் அடித்திடும் பறை அலறிடும் பறை தெரித்திட உடை நீ நையப்புடை ஒடுங்கிடும் படை நடுங்கிடும் தொடை கிழித்திடு சதை முடித்திடு கதை அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பேன். அது எல்லாமே இதில் முழுக்க முழுக்க அந்த ஐ அப்படிங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு அந்த 8 வார்த்தை 8 வரிகளையும் காயின் பண்ணியிருப்பேன். அந்த இதில் வந்து டு அப்படிங்கிற ஒரு எழுத்தை வச்சுக்கிட்டு அந்த 8 வார்த்தைகளையும் காயின் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அந்த பாடல்கள் வெளியில் வந்த பிறகு அந்த பாட்டுக்கு வந்து ட்ரெய்லர் டீசர் வரும்போது அந்த பாட்டுக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஓப்பனிங் இருந்தது. அப்புறம் வந்து முருகன் திருவிழா, தைப்பூச திருவிழாக்கள்லாம் வரும்போது இந்த பாடல்கள் நிறைய இடங்களில் ஒளிபரப்பப்பட்டது. ஸோ அப்படி இந்த பாடல் வந்து உருவான விதம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஒரு கந்தசஷ்டி கவசத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி இந்த பாட்டு வந்து ஒரு முருகனுக்கான ஒரு மிகப்பெரிய பாடலாக மாறிடுச்சு. ஸோ இந்த பாடல் எழுதுனதுன்றது வந்து என் வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத ஒரு அனுபவம். ஸோ இந்த பாட்டும் இல்லை, இப்படி ஒவ்வொரு பாடல்களுமே நம்ம வாழ்க்கையில் ஒரு புது புது அனுபவங்களை கொடுத்துக்கிட்டே போகுது. ஸோ அந்த வகையில் இந்த பாட்டு எனக்கு எப்போவுமே ஒரு முக்கியமான பாட்டு. நக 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 நகுன நகுன.